Praise the Lord. உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளுடைய தலைப்பு, வாழ்க்கையில் மேடு பள்ளங்கள் உண்டு. அருமையானவர்களே, இந்த கடந்து போகிற இந்த ஒரு வாழ்க்கையில் நாம் மேட்டையும் பள்ளத்தையும் சந்திக்க வேண்டியது உண்டு என்று இந்த சமூகமும் இந்த வேதாகமும் நமக்கு கற்றுத்தருகிறது. நாம் அதை அறிந்திருக்கிறோம், அதை தெரிந்திருக்கிறோம். ஆனால் வாழ்க்கையில் சில மேடுகளை சந்திக்கிற பொழுது நாம் கவலையுற்றவர்களாக அல்லது பயந்தவர்களாக மாறிவிடுகிறோம். மேடை சந்திப்பது என்பது வாழ்க்கையில் சந்திக்க வேண்டிய ஒன்று. வேதம் சொல்லுகிறது, வாலிப பிரயாணத்திலே நுகத்தை சுமப்பது நல்லது என்று. அதே பிரசங்கியில் பார்க்கிறோம், பன்னிரெண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, மேட்டுக்காக பயம் உண்டாகி என்கிற ஒரு வார்த்தையை பிரசங்கி இங்கு பதிவு செய்கிறார். எப்போது இந்த மேட்டுக்கான பயம் உண்டாகும் என்று சொன்னால், வயது கடந்த காலங்கள் வருகிற பொழுது மேடு பகுதி ஒரு பயத்தை தரும். அருமையானவர்களே, இந்த காணொளி கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் எந்த வயது உள்ளவர்களாக இருந்தாலும் ஒரு விஷயத்தை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அதாவது வாலிபர்கள் தங்கள் பாதை பகுதிகளை மேடாகவே சூஸ் பண்ணிக்கொள்வது நலமானது. ஏனென்று சொன்னால், வாழ்க்கையில் பலன் இருக்கிற போது, பலம் இருக்கிற பொழுதே நம்முடைய எதிர்காலத்தை குறித்த சிந்தனையில் லெகுவானதை விடுத்து பலுவானதை சுமக்கிற பொழுது நிச்சயமாகவே வயதான காலம் எளிமையானதாக இருக்கும். நன்றாக யோசித்து பாருங்கள், வாழ்க்கையின் மேடு பகுதியை ஏறுகிற பொழுது நிச்சயமாகவே ஒரு இறக்கம் உண்டு. அது கடினப்பட்டு நாம் ஏறுகிற பொழுது நிச்சயமாகவே இளைப்பாறுதலுக்கான ஒரு பகுதி உண்டு. அதை நாம் அடைந்து விட முடியும். ஆனால் சிலர் செய்கிறது என்ன தெரியுமா? ஏற முடியாது என்பதற்காக ஏறு முக்காவாசி தூரம் ஏறிவிட்டு திரும்ப இறங்கி விடுவர்களும் உண்டு. இறங்குவதும் ஒரு சுகமான வாழ்க்கை தான். ஆனால் நாம் பிரதிபலனை எதிர்பார்க்காத ஒரு சுகமாக மாறிவிடும். வாழ்க்கையில் போராடுகிற பொழுது நாம் போராடி ஜெயிக்க வேண்டிய இடத்திலிருந்து வெற்றியில் தான் நாம் இறங்கி செல்ல வேண்டுமே தவிர ஏறின பாதையிலே துவண்டு இறங்கிவிடக் கூடாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வேதாகமம் நமக்கு ஆசீர்வாதமான வார்த்தைகளை, வாக்குத்தத்தங்களை தந்து நம்மை உற்சாகப்படுத்துகிறபடினாலே இந்த நிலையிலே உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் நன்றாக தீர்மானித்துக் கொள்ளுங்கள். எங்கெல்லாம் நீங்கள் மேடை சந்திக்கிறீர்களோ சற்று தொலைவில், இன்னும் கொஞ்ச நேரத்தில் அல்லது இன்னும் கொஞ்ச காலத்தில் நிச்சயமாகவே நீங்கள் ஒரு லெகுவான வாழ்க்கையை நோக்கி, ஒரு இறக்கத்தை நோக்கி நீங்கள் நிச்சயமாக அமைதியாக பயணிக்கப் போவீர்கள் என்று அர்த்தம். ஆகவே தயவு செய்து மேடுகள் என்று வருகிற பொழுது நீங்கள் உங்கள் மனதில் பயத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். வயதான காலம் என்பது கட்டாயமாக மேடை சந்திக்கிற காலம் அல்ல, அது மேடை சந்திக்கிற பொழுது பயமாக இருக்கும். ஆகவே நீங்கள் இளம் பிரயாயத்திலேயே மேடை சந்தித்து பழகிக் கொள்ளுங்கள். இன்னொரு சின்ன அறிவுரை, ஆலோசனை என்னவென்று சொன்னால், வயதான போன பிறகு நீங்கள் ரொம்ப உழைக்க வேண்டும், பிரயாசப்பட வேண்டும் என்று நினைக்காதீர்கள். உங்களுக்கு அப்பொழுது இருக்கிற பலம் எப்பொழுது இல்லாதனாலே நீங்கள் எதையாவது முழு உற்சாகமாக செய்ய தொடங்குவீர்களானால் அது உங்கள் சரீரத்தை இன்னும் பலவீனத்தான் படுத்துமே தவிர பலப்படுத்தாது. சின்ன சின்ன வேலைகள் உங்களுக்கு செய்ய வேண்டி இருக்குமானால் உங்களுக்கு உதவிக்குள்ள நபர்களை, உறவுகளை பிள்ளைகளை, பேரன் குழந்தைகளை இப்படி கூட்டிக் கொண்டு வைத்துக் கொண்டு பணியை செய்து கொள்ளுங்கள். தயவு செய்து உங்கள் நலனையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஆகவே இந்த வாழ்க்கையில் மேடு பள்ளம் உண்டு என்பதை உணர்ந்து எந்த சூழ்நிலையிலும் துவண்டு போகாமல் உற்சாகமாக இருங்கள். இருக்கிற சூழ்நிலையில் உங்கள் பலத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் வாழ்க்கையை புரிந்து கொண்ட ஒரு நபராக இருந்தால் உங்களை பின்தொடர்கிற சந்ததியாரும் வாழ்க்கையை புரிந்தவர்களாக வெற்றி வாழ்க்கை செய்வார்கள். ரொம்ப சந்தோஷம். மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் சந்திப்போம். Thank you. God bless you.